வணக்கம். சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதில் கடும் நெருக்கடி. பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண கால அவகாசம் தேவை. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, போலீஸ் தளபதி வெளியிட்ட மேலதிக தகவல்கள். நாடு இதுவரை கண்ட மிக மோசமான துயரங்களில் ஒன்று.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு எட்டு மூன்று ஒன்று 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 ஐந்து எட்டு நான்கு. இன்றே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதில் கடும் நெருக்கடி. கிரான்ஸ் மொன்டானாவில் ஏற்பட்ட பேரழிவு தரும் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண்பதே முக்கியமான பிரச்சினையாக உள்ளது என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண்பது தற்போது முதன்மையான முன்னுரிமை என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இருப்பினும் இது மிகவும் கடினமாக உள்ளது என்று நிபுணர்கள் தெரிவித்தனர். அவர்கள் அதற்கு ஐந்து காரணங்களை முன்வைத்துள்ளனர். பெரும்பாலும் சீரியல் எண்களால் குறிக்கப்பட்ட செயற்கை மூட்டுகள் போன்ற உள்வைப்புகள் தீக்காயமடைந்தவர்களை அடையாளம் காண பயன்படுத்தப்படுகின்றன. இந்த எண்கள் உள்வைப்புகளை ஒரு குறிப்பிட்ட நபருடன் தனித்துவமாக இணைக்க அனுமதிக்கின்றன. இருப்பினும் பெரும்பாலான பாதிக்கப்பட்டவர்கள் இளையவர்கள் என்பதால் உள்வைப்புகள் கண்டுபிடிக்கப்பட வாய்ப்பில்லை. தீக்காயங்களின் தீவிரத்தை பொறுத்து கைரேகைகள் மூலம் அடையாளம் காண்பதும் கடினமாக இருக்கலாம். டிஎன்ஏ துப்புக்களை வழங்குகிறது. ஆனால் இந்த செயல்முறை அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். ஏனெனில் பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோர் அல்லது உடன் பிறந்தவர்களிடமிருந்து டிஎன்ஏவும் ஒப்பிட்டு பார்க்க தேவைப்படுகிறது. பயணிகள் பட்டியல்கள் இல்லாததால் பேரழிவின் போது கிளப்பில் யார் இருந்தார்கள் என்பதை சரியாக சொல்ல முடியாது. பயணிகள் பட்டியல் கிடைக்கும் விமான விபத்துக்களின் விடயத்தில் இதை தீர்மானிப்பது எளிது. பாதிக்கப்பட்டவர்கள் பலர் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று கருதப்படுகின்றது. விபத்து நடந்த நேரம் மற்றும் இடம் ஆகியவை அடையாளம் காண்பதை மிகவும் கடினமாக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண கால அவகாசம் தேவை. தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண்பதற்கு நேரம் தேவைப்படுவதாக மாநில கவுன்சிலர் மத்தியாஸ் ட்ரெய்னார் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை நடாத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர் பல டசன் பேர் இறந்ததாக பேசுகிறார். இன்னும் துல்லியமான புள்ளி விவரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்களை குடும்பத்தினர் சந்தித்துள்ளனர். பலர் தகவலுக்காக காத்திருக்கிறார்கள்.
கிராண்ட்ஸ் மொன்டானா தீ விபத்து போலீஸ் தளபதி வெளியிட்ட மேலதிக தகவல்கள். கிராண்ட்ஸ் மொன்டானாவில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற தீ விபத்தில் குறைந்தது நாற்பது பேர் இறந்ததாகவும் நூற்று பதினைந்து பேர் காயமடைந்ததாகவும் வேலைஸ் கண்டோனல் போலீசார் தளபதி பிரெடரிக் கிஷ்லர் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை நடாத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நேற்று அதிகாலை ஒன்று முப்பத்தொரு மணிக்கு தீ விபத்து கண்டறியப்பட்டது. அதையடுத்து போலீஸ் அதிகாரிகள் முதல் குழு அதிகாலை ஒன்று முப்பத்தி இரண்டு மணிக்கு சம்பவ இடத்துக்கு வந்தது. அவசர சேவைகளுடன் விரைவில் மாகாணம் முழுவதிலும் இருந்து கூடுதல் மீட்புக் குழுக்கள் இணைந்தன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தீயணைப்பு துறையினர் தீயை ஒப்பீட்டளவில் விரைவாக கட்டுப்படுத்தினர். ஆரம்ப விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதிகாலை ஐந்து மணிக்கு காயமடைந்த அனைவருக்கும் மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. குறைந்தது நாற்பது பேர் இறந்துள்ளனர், நூற்று பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் பலர் கவலைக்கிடமாக உள்ளனர். மீட்பு பணிகளில் பதிமூன்று ஹெலிகாப்டர்கள், நாற்பது ஆம்புலன்ஸ்கள், நூற்று ஐம்பது மீட்பு பணியாளர்கள் ஈடுபட்டனர். காயமடைந்த முப்பது பேர் தாங்களாகவே வெளியேறினர். எண்பது பேரை மீட்புக் குழுவினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர் என்றும் அவர் தெரிவித்தார். நாடு இதுவரை கண்ட மிக மோசமான துயரங்களில் ஒன்று. இந்த நாடு இதுவரை கண்ட மிக மோசமான துயரங்களில் இதுவும் ஒன்று என கிராண்ட்ஸ் மொண்டானாவில் இடம்பெற்ற தீ விபத்து தொடர்பான கூட்டாட்சி ஜனாதிபதி ஹை பர்மிலின் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை நடாத்திய ஊடக சந்திப்பில் உரையாற்றிய அவர் பெடரல் கவுன்சில் மற்றும் பாராளுமன்றத்தின் சார்பாக தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தை தொடர்பு கொண்டு சேவைகளை வழங்கிய அனைத்து நாடுகளுக்கும் பெடரல் கவுன்சில் நன்றி தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்து முழு பொறுப்பையும் ஏற்கிறது. சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்னும் துக்கத்தில் இருப்பதால் நான் புத்தாண்டுரையை வழங்க மாட்டேன். குடும்பங்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகின்றேன், நீங்கள் தனியாக இல்லை, உங்களுக்கு உதவ நாங்கள் இருக்கிறோம். மீட்பு பணியாளர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். அவர்கள் நன்றாக செயற்பட்டார்கள், பயங்கரமான விடயங்களை கண்டார்கள், அனுபவித்தார்கள் என்றும் கை பர்மலின் தெரிவித்துள்ளார். காளை மாடு தாக்கியதில் விவசாயி படுகாயம். கிராபுண்டன் கேண்டோனில் பணியொன்றில் காளை மாடு தாக்கியதில் விவசாயி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். அறுபத்தி ஒரு வயதான நபர் திறந்தவெளி கொட்டகையில் காளைகளை ஓய்வெடுக்கும் பகுதிகளில் வேலை செய்து கொண்டிருந்த போது சுமார் ஆயிரம் கிலோகிராம் எடையில் ஒரு காளை விவசாயியை தாக்கியுள்ளது. ஊழியர் ஒருவர் உடனடியாக பலத்த காயமடைந்த நபரை காப்பாற்றி முதலுதவி அளித்து கிராபுண்டன் கேண்டோனல் போலீஸ் மூலம் அவசர சேவைகளுக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து காயமடைந்த நபர் சூரில் உள்ள கிராபுண்டன் ஹெண்டோனல் மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். மலையுச்சி உணவகத்தில் தீ விபத்து.
சாம்பெக்ஷுக்கு மேலே உள்ள பிரேயா உணவகத்தில் நேற்று மாலை தீ விபத்து ஏற்பட்டது. வானத்தில் பல மீட்டர் உயரத்தில் தீப்பிழம்புகள் எழுந்ததை காட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது. இதையடுத்து நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. சாம்பெக்ஸ் நாற்காலி லிப்டின் மேல் நிலையத்துக்கு அருகில் உணவகம் அமைந்துள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் வணிகம் மூடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீ விபத்துக்கான காரணம் தற்போது தெளிவாக தெரியவில்லை. சுவிஸ் லாட்டோ ஐந்து தசம் ஒன்பது இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்க் ஜாக்பாட் வெற்றியாளர் யார்? புதன்கிழமை நடைபெற்ற சுவிஸ் லாட்டோ சீட்டெழுப்பில் ஐந்து தசம் ஒன்பது இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்க் ஜாக்பாட் வெற்றி கொள்ளப்பட்டுள்ளது. ஆறு வெற்றி எண்கள் ஒன்று, பதினொன்று, இருபத்தி மூன்று, முப்பத்தேழு, முப்பத்தொன்பது மற்றும் நாற்பது என்றும் போனஸ் எண் ஆறு என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரீப்ளே எண் மூன்று மற்றும் ஜோக்கர் எண் இரண்டு நான்கு பூஜ்ஜியம் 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 நான்கு. வெற்றியாளர் சுவிஸ் லோஸ் பிராந்தியத்தை சேர்ந்தவர் என்று சுவிஸ் லோஸ் அறிவித்துள்ளார். சனிக்கிழமை நடைபெறும் அடுத்த டிராவிற்கான ஜாக்பாட் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என்று சுவிஸ் லாஸ் மேலும் அறிவித்தார். இத்துடன் சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.